துபாயில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் நபர்கள் பயன்பெறும் விதமாக கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் துபாயில் இருக்கக்கூடிய முக்கிய நான்கு பேருந்து நிலையங்களில் மக்களுக்கு இலவசமாக ஒய்ஃபை வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த சேவையானது வரும் நாட்களில் விரிவுபடுத்தப்படும் என அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் துபாயின் மேலும் சில பேருந்து நிலையங்களில் இலவச ஒய்ஃபை கவரேஜின் கீழ் வந்துள்ளதாக துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமான ஆர்டிஏ தற்போது அறிவித்துள்ளது. நான்கு பேருந்து நிலையங்களில் முதன் முதலில் செயல்படுத்தப்பட்ட இந்த சேவையானது தற்போது Mall of the Emirates, Ibn Battuta, International City, City Centre Deira, Al Qusais, Al Jafiliya பேருந்து நிலையங்கள் ஆகிய நிலையங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தற்போது கூறப்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், தடையற்ற பொது போக்குவரத்து அனுபவத்தை உறுதி செய்வதற்கான எங்கள் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது என ஆணையம் கூறியுள்ளது. இந்த சேவையின் நோக்கத்தை விரிவுபடுத்துவதில் செயல்பட்டு வருவதாகவும் விரைவில் மற்ற பேருந்து நிலையங்களுக்கும் இந்த சேவைகள் கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.